அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அபிவிருத்திக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் பிளவுகளும் பிரிவினைகளும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நான் ஒரு பயணத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சில பேரித்தம் பழங்களை கொண்டு வந்தேன். அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் இவற்றில் அபிவிருத்திக்காக பிரார்த்தனை புரியுங்கள் என்று கேட்டுக்கொண்டேன். அவற்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றாக சேர்த்து வைத்து அவற்றில் அபிவிருத்திக்காக வேண்டி பிரார்த்தனை செய்தார்கள். மேலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இவற்றை எடுத்துக்கொண்டு உன்னுடைய சுருக்கு பையில் வைத்துக்கொள், எப்போதெல்லாம் அதை சாப்பிட வேண்டும் என்று நீர் விரும்புவீரோ அப்போதெல்லாம் அதில் கையை விட்டு எடுத்துக்கொள். எக்காரணத்தை கொண்டும் அந்த சுருக்கு பையை கவிழ்த்தி கொட்டுவது கூடாது என்று அறிவுறுத்தினார்கள். நானும் அந்த சுருக்கு பையை என்னுடன் சுமந்து கொண்டே இருந்தேன். நாங்கள் அந்த சுருக்கு பையில இருந்து எடுத்து சாப்பிடுவோம். அது என்னுடைய இடுப்பை விட்டு நீங்காமல் இருந்தது. ஆனால் எப்போது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷயத்தில் மக்களிடையே குழப்பம் பிரிவினை ஏற்பட்டு முஸ்லிம்களாலேயே கொல்லப்பட்டார்களோ அதே நாளில் என்னுடைய சுருக்கு பையும் காணாமல் போய்விட்டது. இந்த செய்தி அஹ்மத் என்ற நூலிலே எட்டு ஆறு இரண்டு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சமுதாயம் பிளவுபடுகின்ற போது, சமுதாயத்தில் பிரிவினைகள் வருகின்ற போது இருக்கின்ற அருட்கொடைகள் நீக்கப்பட்டுவிடும் என்பதற்கு ஒரு சான்றாக இந்த நிகழ்வு அமையப்பட்டிருக்கிறது. ஒற்றுமையின்மை என்பது தனி மனிதனையும் பாதிக்கும், ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் கூட அதனுடைய பாதிப்பு இருக்கும். தனி மனிதன் விஷயத்திலேயும் அபிவிருத்தியை நீக்கும், சமுதாயத்திலேயும் அபிவிருத்தியை நீக்கிவிடும் என்பதற்கு இந்த வரலாறை ஒரு சான்றாக நமக்கு எடுத்துச் சொல்வார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையிலே ஒரு வெள்ளி மோதிரம் அணிந்திருந்தார்கள். அதிலே முஹம்மது ரசூலுல்லா என்ற முத்திரை பதிக்கப்பட்டிருந்தது. இது அரசாங்க முத்திரைக்காக பயன்படுத்துவதற்காக வேண்டி இப்படி அந்த மோதிரத்திலே பதிக்கப்பட்டிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பின்பாக இந்த மோதிரம் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களால் அணியப்பட்டது. அவர்கள் கையிலே அணிந்திருந்தார்கள். அவர்களுக்கு பிறகு அதை உமர் ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் அணிந்திருந்தார்கள். அவர்களுக்கு பின்பு அந்த மோதிரத்தை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அணிந்திருந்தார்கள். அப்போது அவர்களுக்கு எதிராக சிலர்கள் புரட்சி செய்வதை எண்ணி கவலையுடன் இருந்திருக்கின்ற போது அரீஸ் என்ற கிணற்றின் விளிம்பில் அமர்ந்து ஏதோ ஒரு சிந்தனையிலே மோதிரத்தை கலட்டுவதும் போடுவதுமாக இருந்தபோது கை தவறி அந்த மோதிரம் கிணற்றுக்குள்ளே விழுந்துவிட்டது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வளவோ முயற்சி செய்தும் அந்த மோதிரம் கிடைக்கவில்லை. அதற்கு பின்பாக இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியிலே இருந்த ஒற்றுமையிலே மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டு ஒரு பிரிவினர்களுடைய புரட்சியின் மூலமாக ஒற்றுமை இல்லாமல் இந்த சமுதாயம் ஆகிவிட்டது. காலங்காலமாக பாதுகாக்க வேண்டிய அபிவிருத்தி நம்மை விட்டு காணாமல் ஆகிவிட்டது. எனவேதான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடைபெறுகின்றது என்று பலரும் அந்த மோதிரம் காணாமல் போனதை எண்ணி வருத்தப்பட்டதை வரலாறுகள் தெளிவுபடுத்துகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவனுடைய அருட்கொடைகளை, அவனுடைய அபிவிருத்தியை என்றென்றும் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் நிலைத்திருக்க செய்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.